Praise the Lord. அனைவருக்கும் வணக்கம். Welcome to Rubyma Samayal. நம்ம இன்றைக்கி Rubyma Samayalல நண்டு கோலா உருண்டை பார்க்க போகிறோங்க. இந்த நண்டு கோலா உருண்டை வந்து சின்ன குழந்தைங்களுக்குலாம் சாப்பிட தெரியாது, நண்டு சாப்பிட தெரியாது. அதனால் இது மாதிரி கோலா உருண்டை செஞ்சு கொடுத்தா விருப்பமாக சாப்பிடுவாங்க. பெரியவங்களுக்கும் வந்து நண்டை கடித்து சதையை எடுத்து சாப்பிட முடியாது, அவங்களுக்கும் இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா ஈஸியாக இருக்கும். இந்த கோலா உருண்டை செய்யறதுக்கு ஃபஸ்ட்டு நண்டுலேருந்து சதையை எடுக்கணும். இந்த சதையை எடுக்கிறதுக்கு முன்னாடி நண்டை நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு ஒரு கடாயிலையோ இல்லை ஏதாச்சும் ஒரு பாத்திரத்தில் தண்ணிலாம் எதுவுமே ஊற்றாமல் அஞ்சு நிமிஷம் மூடி போட்டு வேக வச்சு எடுத்துக்கணுங்க. வேக வச்ச நண்டு ஆறுனதுக்கப்புறமா இந்த பெரிய பெரிய காலெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாங்க. அந்த பெரிய காலிலேருந்து இந்த ஓரத்தில் முக்கோணம் மாதிரி ஒரு கோடு இருக்கும், அதை கட் பண்ணி ரெண்டு பக்கமும் கட் பண்ணி இது மாதிரி பிரித்தா இந்த சதை உள்ளேருந்து இருக்குங்க. அதை நம்ம எடுத்துக்கலாம். அந்த சதையை எடுக்கும் போது உள்ளே ஒரு நரம்பு மாதிரி இருக்கும், அந்த நரம்பு எடுத்துடணுங்க. பாருங்கள், இந்த சதை மட்டும் எவ்வளோ அழகாக வந்திருக்குன்னு. இந்த மாதிரி நண்டு கட் பண்ணி எல்லா சதையும் எடுத்துக்கலாங்க. நான் சிசர் வச்சு கட் பண்ணி எடுத்துக்கிறேன். உங்களுக்கு எப்படி விருப்பமோ அந்த மாதிரி எடுத்துக்கோங்க. நீங்கள் மத்தில் கூட தட்டலாம், மெதுவாக தட்டி அந்த ஓடை எடுத்துகிட்டு உள்ளே இருக்கிற சதையை எடுத்துக்கலாங்க. இந்த உடம்புல இருந்து சதையை எடுக்கிறதும் காட்டுறேன் பாருங்கள். இந்த இந்த உடம்பை வந்து ரெண்டாக வகுந்துக்கணும். இப்போது உள்ளே இருக்கிற சதையை ஃபோர்க்கு வச்சு மெதுவாக எடுத்துக்கணுங்க. எவ்வளோ சூப்பராக வருது பாருங்கள். நண்டுலேருந்து சதையை எடுக்கிறது ரொம்ப கஷ்டம்லாம் கிடையாதுங்க. நம்ம வாழைப்பூ க்ளீன் பண்ணுறது, கீரை கிள்ற நேரம்தான் ஆகும். நம்ம குழந்தைங்களுக்கு ஆரோக்கியமாக கொடுக்கணுன்னு சொன்னால் நம்ம இது மாதிரி நண்டுலேருந்து சதையை எடுத்து செஞ்சு கொடுத்தா பிள்ளைங்க விருப்பத்தோடு தைரியமாக சாப்பிடுவாங்க. இப்போது நண்டு உடம்புலேருந்து சதை எடுத்ததுக்கப்புறமா அந்த காலெல்லாம் அப்படியே தான் இருக்கும். அந்த உடம்புலையும் கொஞ்சம் சதைங்க இருக்குங்க. இதை நம்ம வேஸ்ட் பண்ண வேண்டாம். இதை நல்லா இடிச்சிட்டு ரசம் வச்சுக்கலாம், சூப்பு வைக்கலாம், இல்லைன்னா நம்ம நண்டு மசாலாவும் செஞ்சுக்கலாம். ரொம்ப நல்லா இருக்குங்க. பாருங்கள், இது நண்டு கால்லேருந்து எடுத்த சதை மட்டும் ஒரு கால் கிலோ இருக்கும். இதை வந்து நம்ம ஒரு முறை செக் பண்ணிக்கலாம். இதில் ஒரு நரம்பு இருக்கும், அந்த காலில் ஒரு நரம்பு இருக்கும், கவர் மாதிரி சின்னதாக மெலிசாக. கடைசியாக இதை நம்ம என்ன பண்ணணும், இதை செக் பண்ணிக்கணும். அதே மாதிரி இதில் வந்து சின்ன சின்ன அந்த ஓடு ஏதாச்சும் இருக்குதா அப்படின்னு சொல்லி நம்ம செக் பண்ணிக்கணும். ஓடு வர வாய்ப்பு இல்லை, இருந்தாலும் நம்ம பார்த்து எடுத்துக்கணும். இதை பாருங்கள், இது பட்டையாக நரம்பு மாதிரி இருக்குது. இந்த மாதிரி நிறைய இருக்கும், அதை பார்த்து எடுத்துக்கணுங்க.
பாருங்கள், நான் இவ்வளோ எடுத்திருக்கேன். இப்போ நம்ம இதில் சதை மட்டும் இருக்கிற மாதிரி பார்த்துக்கணுங்க. இந்த நரம்பெல்லாம் இல்லாமல் நம்ம செக் பண்ணி எடுத்துக்கணுங்க. இப்போ இந்த நண்டு சதையை வச்சு எப்படி கோலா உருண்டை செய்யலான்றதை பார்க்கலாம். ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன். சோம்பு, கருவேப்பிலை, கொத்தமல்லி. நண்டு நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்கேங்க நண்டோட சதையை. இப்போது தாளிச்சிடலாம். ஒரு பேன் எடுத்து சூடு பண்ணிக்கலாங்க. அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கிறேன். எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா அரை டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கிறேங்க. சோம்பு பொரிஞ்சதும் ஒரு இனுக்கு கருவேப்பிலை அதில் சேர்த்துக்கிறேன். இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்கிற வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இந்த வெங்காயம் வந்து பொன்னிறமாக வதங்கணும்லாம் கிடையாதுங்க. ஒரு கண்ணாடி பதம் வதங்கினா போதும். ஏன்னா நம்ம எண்ணெயிலையும் பொரிக்க போகிறோம். வெங்காயம் வதங்கினே இருக்கும்போது கொஞ்சம் கொத்தமல்லி சேர்த்துக்கிறேன். அடுத்து ஒரு சின்ன டீஸ்பூனில் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கிறேங்க. இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு கொஞ்ச நேரம் வதங்கட்டுங்க. இந்த பச்சை வாசனைலாம் போகிற வரலும் நம்ம நல்லா இதை வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு வாசனை நல்லா வந்துடுச்சுங்க. இது கூட நம்ம எடுத்து வச்சிருக்கிற நண்டோட சதையை போட்டுக்கலாம். இது ஒரு கால் கிலோ இருக்குங்க. இதை போட்டு இது நல்லா சுருள நம்ம வதக்கணுங்க. இதில் ஒரு நீர் இருக்கும். அந்த நீரெல்லாம் சுண்டுற வரலும் ஒரு பத்து நிமிஷமாச்சும் இதை நல்லா வதக்கணுங்க. இது வதங்கின்னு இருக்கும்போது இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து நல்லா கலந்து விடணுங்க. இல்லைன்னா உப்பு வந்து அங்கங்கே அப்படி அப்படியே நின்றுடும். நல்லா கலந்து விடலாம். இதில் இருக்கிற நீரெல்லாம் சுண்டுற வரலும் நல்லா வதக்கிக்கினே இருக்கணுங்க. நல்லா வதக்குனதுக்கப்புறமா நீரெல்லாம் சுண்டுனதுக்கப்புறமா தான் மசாலா சேர்க்கணும். நம்ம இதுக்கு முன்னாடியே நம்ம மசாலா சேர்த்துட்டோம்னா நெடி ஏற ஆரம்பிச்சிடும். இப்போது நல்லா தண்ணிலாம் சுண்டி ரெடியாக இருக்குங்க. இப்போ மசாலாவை சேர்த்துக்கலாம். ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சள்தூள் சேர்த்துக்கிறேன். ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் நண்டு மசாலா, இந்த நண்டு மசாலா வீட்லேயே அரைச்சிதுங்க. நான் எப்போ நண்டு செஞ்சாலும் இதை நான் சேர்த்துக்குவேன். ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்ப வாசனையாகவும் இருக்கும். மசாலாலாம் சேர்த்ததுக்கப்புறமா நல்லா மிக்ஸ் பண்ணி விடணுங்க. நம்மளுக்கு இன்னும் காரம் வேணும்னா ஒரு டீஸ்பூன் மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா பெப்பர் தூள் சேர்த்துக்கலாங்க. நான் வந்து சின்ன குழந்தைங்க சாப்பிடணுன்றதுக்காக நான் காரம் கம்மியாக வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போது நம்ம நண்டு கோலா உருண்டை செய்கிறதுக்கு நண்டு மசாலா ரெடிங்க. இதை நல்லா ஆற வச்சுக்கலாம். இதை ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாங்க. இப்போது மசாலா ஆறிடுச்சு, மிக்சியில் அரைச்சிக்கலாங்க. தண்ணிலாம் எதுவும் சேர்க்கக்கூடாது, அப்படியே ட்ரையாக நம்ம அரைச்சிக்கணும். பல்ஸ் மூடில் நம்ம அரைச்சிக்கணுங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கணுங்க. திரு திரியாலாம் இருக்கக்கூடாது, உருண்டை பிடிக்க வராது ரொம்ப திரு திரியாக இருந்துச்சுன்னா. இப்போது கோலா உருண்டை பொரிச்சு எடுக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. எண்ணெய் சூடாகட்டும். இந்த நேரத்தில் கோலா உருண்டை மிக்ஸ் ரெடி பண்ணிக்கலாங்க. ஒரு கிண்ணத்தில் முட்டையை உடச்சி ஊற்றிக்கலாங்க. முட்டையை வந்து டைரெக்டாக உடச்சி ஊற்றாதீங்க எப்போவுமே. ஃபஸ்ட்டு ஒரு கிண்ணத்தில் ஊற்றிக்கிங்க. நல்ல முட்டையாக கெட்ட முட்டையான்னு செக் பண்ணிக்கோங்க. இப்போ இது நல்ல முட்டை. முட்டையோட மஞ்சள் கரு முழுசாக இருக்குது. இந்த கோலா உருண்டை மிக்ஸில் ரெண்டு டீஸ்பூன் உடச்சக்கடலை பவுடர் சேர்த்துக்கிறேன். ரெண்டு டீஸ்பூன் இப்போதைக்கு போதும். நம்ம செக் பண்ணிவிட்டு தேவைன்னா ஒரு டீஸ்பூன் சேர்த்துக்கலாம். இதில் நம்ம உடச்சி வச்ச முட்டையை சேர்த்துக்கலாங்க. இது கூடவே கொஞ்சம் கட் பண்ணின கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இது கூட பொடியாக நறுக்கின வெங்காயத்தை சேர்த்துக்கலாம். இதில் ஒரு இனிப்பு தன்மை இருக்கிறதுனால நான் இதில் வெங்காயத்தை சேர்க்கலை. இது நல்லா பிசைஞ்சு சின்ன சின்ன பாலாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாங்க. கொஞ்சம் பா அந்த உருண்டை பண்ண வரலன்னா ஒரு டீஸ்பூன் உடச்ச கடலை பவுட்ரு சேர்த்துக்கலாம். சின்ன சின்ன உருண்டைகளாக நம்ம உருட்டி எடுத்துக்கலாம் பாருங்கள். ரொம்ப சின்னதும் இல்லாமல் ரொம்ப பெருசும் இல்லாமல் மீடியம் சைஸு, ஒரு எலுமிச்சை பழம் சைஸில் நம்ம உருட்டி எடுத்துக்கலாம். இப்போது எண்ணெயை மீடியமில் வச்சுட்டு நம்ம உருண்டைகளை அதில் போட ஆரம்பிச்சிடலாம்.
மீடியமில் இருக்கணும், ஹையில் இருக்கக்கூடாது. மேலே மட்டும் கருகிடும். நம்ம இதை நிதானமாக வேக வைக்கணும். ஏற்கனவே நல்லா வதங்கினது தான், ஆனாலும் நம்ம மெதுவாக பொரிச்சு எடுக்கும்போது மேலே கிறிஸ்பாகவும் உள்ளே நல்லா சாஃப்டாகவும் இருக்கும். ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் பார்த்துக்கணுங்க. இந்த மாதிரி குழியாக இருக்கிற கடாயை இல்லாமல் கொஞ்சம் தட்டையான கடாயாக இருந்துச்சுன்னா அங்கங்கே நம்ம போட்டு எடுத்துக்கலாம். எனக்கு எண்ணெய் சிக்கனமாக பண்ணணுன்றதுக்காக நான் இதில் போட்டு எடுத்துக்கிறேன். உருண்டைகளை போட்டதுக்கப்புறமா நம்ம கரண்டி போடக்கூடாதுங்க, இல்லைன்னா உடஞ்சிரும், ஷேப் மாறிடும். ஒரு அஞ்சு நிமிஷமாச்சும் அதை அப்படியே விட்டுடணும், டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது. அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா இந்த உருண்டைகளை மெதுவாக திருப்பி போட்டுக்கலாம். பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். எண்ணெய் ரொம்ப மிதமான தீயில் இருக்கணும். அவ்வளோதான். இப்போ நம்மளுக்கு சூப்பரான நண்டு கோலா உருண்டை ரெடி ஆகிடுச்சிங்க. எவ்வளோ சூப்பராக ரெடி ஆகிருக்கு பாருங்கள். நல்லா உருண்டையாக, ஒன்று கூட உடையவும் இல்லை, விரிசல் விடவும் இல்லை, அவ்வளோ நேர்த்தியாக வந்திருக்கு. இதே போல் அடுத்த பேட்சும் போட்டு எடுத்துக்கலாம். இப்போது நம்ம அடுத்த பேட்சும் போட்டு எடுத்தாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக குலோப் ஜாமுன் மாதிரி சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ நம்மளுக்கு சூப்பரான சுவையான நண்டு கோலா உருண்டை ரெடி. நீங்களும் இது போல் நண்டு கிடச்சிதுன்னா இந்த மாதிரி கோலா உருண்டை செஞ்சு பாருங்கள். ரொம்ப சூப்பராக இருக்கும். மேலே கிறிஸ்பாக உள்ளே சாஃப்டாக, அதுவும் இல்லாத நண்டு பிடிக்காதவங்க கூட இந்த மாதிரி செஞ்சு கொடுத்தா சாப்பிடுவாங்கங்க. இது வரைக்கும் இந்த வீடியோவை பொறுமையாக பார்த்தவங்க எல்லாருக்கும் நன்றி. இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது வரைக்கும் Rubyma Samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you. God bless you.